எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு கதை, எருக்கம்பூ. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதையை எழுதியிருக்கார், சின்ன கதை. அதை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களின் எருக்கம்பூ. தெருவோடு தண்டோரா போட்டு கொண்டு போனான். டமுக்கு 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 டமுக்கு. நாளைக்கு நாளான்னைக்கு பரமாட்சி தோட்டத்தில் பூ போட்டி நடக்க போகுது. அவங்க அவங்க வீட்டில் பூக்களையும் பூச்செடிகளையும் எல்லாம் எல்லாரும் கொண்டாந்து வைக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கிற பூவுக்கு தங்கப்பதக்கம் தருவாங்க. டமுக்கு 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 டமுக்கு. தெருமுனை திரும்பினதும் புறம்போக்கு ஒன்று, அதில் ஒரு எருக்கஞ்செடி ஆள் உயரம் வளர்ந்து நின்றது. அதிலே நீலமும் வெள்ளையுமாக கலந்த ஒரு பூ. தண்டோராவை கேட்டு அது செடியிடம் சொல்லிற்று, அம்மா, மலர் கண்காட்சிக்கு நானும் போக போகிறேன். எதுக்குடா கண்ணு? பரிசு வாங்குவேன். நீயா? ஆமாம், உனக்கெல்லாம் தரமாட்டாங்கடா. ஏம்மா? அதுக்கு வாசனை இருக்கணும், வர்ணம் இருக்கணும். அங்கே ரோசா பூ, மல்லிப்பூ, ஜவுந்தி பூ, தாமரைப்பூ, சூரியகாந்தி எல்லாம் வந்திருக்கும். உன்னை பார்த்து சிரிப்பாங்க. நான் போத்தாமா போகிறேன். எருக்கம்பூவுக்கு ஆசையை அடக்க முடியவில்லை, புறப்பட்டது. ஆசை வெட்க மரியாதும்பாங்க, இப்படி போகலாமா என்று கேட்டது செடி. அதை காதில் வாங்கி கொள்ளாமல் எருக்கம்பூ போய்விட்டது. மறுநாள் சாயங்காலம் எருக்கம்பூ துள்ளி குதித்து ஓடி வந்தது. அம்மாவ் அம்மாவ் என்று கத்திக்கொண்டே வந்தது. என்னடா தங்கம், வந்தையா வந்தையா என்று பெருமூச்சு விட்டது செடி. எனக்கு தாமா முதல் பரிசு, முதல் பரிசு எனக்கு தான் என்று குதித்தது எருக்கம்பூ. உனக்கா உனக்கா முதல் பரிசு? பொய் சொல்லப்படாது குழந்தை. நானா பொய் சொல்கிறேன், இந்த பார் என்று தங்கப்பதக்கத்தை எடுத்து காட்டிற்று எருக்கம்பூ. எருக்கஞ்செடிக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. பூவை வாரி எடுத்து அணைத்து கொண்டது. உச்சி முகர்ந்து நசுங்க நசுங்க முத்தம் கொடுத்தது. தங்கப்பதக்கத்தை சூட்டி சூட்டி பார்த்தது. யார் யாருடா கண்ணு போட்டிக்கு வந்திருந்தாங்க? யாரெல்லாமோ வந்திருந்தாங்கம்மா. காடு, கொல்லை, குப்பை மேடு எங்கிருந்தோவெல்லாம் வந்திருந்தாங்க. யார் யார் வந்திருந்தாங்க சொல்ல? நெருஞ்சி பூ வந்திருந்தது, கரிசலாங்கண்ணி பூ வந்திருந்தது, தும்பப்பூ வந்திருந்தது, விஷ்ணுகிராந்தி வந்திருந்தது. செம்பருத்தி பூ வரல, மல்லிப்பூ வரல, நந்தியாவட்ட வரல, ரோஜாப்பூ வரல, தாமரைப்பூ ஊஹும், சூரியகாந்தி ஊஹும், பவழமல்லி ஊஹும், நாகலிங்கம் அதுவும் வரல, வேப்பம்பூ வந்திருந்தது, மாம்பூ வந்திருந்தது, பன்னீர் பூ இல்லை. அப்பாடா, நல்ல வேலை. எருக்கஞ்செடி எல்லோருக்கும் குரல் கொடுத்து இந்த சந்தோஷ செய்தியை தெரிவித்தது. எருக்கம் பூவுக்கு தூக்கமே வரவில்லை. இரவு முழுவதும் கொட்ட கொட்ட விழித்து கொண்டிருந்தது. சந்தோஷம் நெஞ்சை அடைத்தது, தூக்கத்தை விரட்டி விட்டது. காலையில் எழுந்து ஊர் ஊராக தெரு தெருவாக ஓட வேண்டும் போல் இருந்தது. ஹோ என்று கத்த வேண்டும் போல் இருந்தது. தொண்டை கிழிய பாட வேண்டும் போல் இருந்தது. மரங்களில் ஏறி குதிக்க வேண்டும் போல இருந்தது. நந்தவனத்து பண்டாரம் போய்கொண்டிருந்தார். கோவிலுக்கு எதிரே உள்ள நந்தவனத்தில் பூ பறித்து மாலையாகவும் உதிரி பூவாகவும் கோவிலுக்கு இருக்கிற பரமசிவனுக்கும் பெரிய நாயகிக்கும் சாத்த கொண்டு கொடுப்பார். எருக்கம்பூ அவர் பின்னாலேயே ஓடிற்று. பண்டாரம் நந்தவனத்தில் பூ பறித்தார். கொன்றை, மயில் கொன்றை, மந்தாரை, பவழமல்லி, பன்னீர் பூ, சங்குப்பூ, வில்வம், நந்தியாவட்டை எல்லா பூக்களையும் பறித்து குடலில் போட்டுக்கொண்டார். தக்கென்று ஒரு குதி குதித்து குடலைக்குள் மற்ற பூக்களுடன் உட்கார்ந்து கொண்டது எருக்கம்பூ. கோவில் திண்ணையில் உட்கார்ந்து பண்டாரம் பூக்களை இலையில் கொட்டி மாலை கட்ட ஆரம்பித்தார். பாதி மாலை கட்டியாயிற்று. எருக்கம்பூவை அவர் எடுக்கப் போனார். சரேல் என்று யாரோ தூக்கினார் போல் எருக்கம்பூ நடுங்கி போய் மயங்க மயங்க விழித்தது. மேலும் கீழும் பார்த்தது. புஷ் புஷ் என்று சத்தம் கேட்டது. நிமிர்ந்து பார்த்தது எருக்கம்பூ. யார் இது? பிள்ளையார். பிள்ளையார் சிரித்தார். நீ எங்கடா வந்த? என்னை விடு பிள்ளையார, நானும் மாலைக்கு போயாகணும். நீ போகக்கூடாதுன்னு தானே எடுத்தேன். நான் ஏன் போகக்கூடாது? நான் கூட தான் தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கேன் <laughs> என்று சிரித்து அதை காதுக்கு பின்னால் இறுக்கி கொண்டார் பிள்ளையார். எருக்கம்பூவுக்கு திமிர முடியவில்லை. நான் போகப்படாதா பிள்ளையார? போகப்படாது. அப்படின்னா ஒன்று கேட்குறேன், அதையாவது தரையா? என்ன என்ன உங்ககிட்டயே வச்சுக்கிறியா என்று கெஞ்சலும் கொஞ்சலுமாக கேட்டது எருக்கம்பூ. <laughs> என்று சிரித்து, சரி எங்கிட்டவே நீ இருக்கலாம் என்றார் பிள்ளையார்.
ஒரு பெருமூச்சு விட்டது எருக்கம்பூ. உறக்க கத்தித்து, ஏய் சம்பரத்தை பூ, ஏ பழமல்லி, நீங்கள்லாம் போங்க. கோவிலில் நுழையிறதுக்கு முன்னாடி பிள்ளையாரை பார்த்துட்டு தான் போகணும். யாரும் என்னை பார்க்காம யாரும் போக முடியாது என்று உறக்க குரலில் முழங்கி சிரித்தது. பண்டாரம் மாலைகளையும் பூக்களையும் உள்ளே எடுத்துக்கொண்டு போனார். சிவாஜி அப்படின்றதுல மகதியில் 26வது ஆண்டு மலரில் 1960ல் வந்திருக்கான்னு போட்டிருக்கு. ஆண்டு மலர்னா அது கோட்டை முன்னாடியே ஒரு எழுதியிருக்கணும்னு நினைக்கிறேன். எருக்கம்பூ என்ன ஒரு ஒரு சின்ன ஒரு பூவை வச்சுட்டு அவர் என்னத்தெல்லாமோ சொல்லிட்டு போயிட்டார். என்ன அழகாக சொல்லியிருக்கார். இந்த கான்டெக்ட் அது போட்டி அதெல்லாம் சொல்லி ரொம்ப கற்பனை வளமும் அந்த எக்ஸ்பிரஷனும் ரொம்ப நிறைய இருக்கிற ஒரு மனுஷன்தான், பெரிய எழுத்தாளர் தான் தி.ஜானகிராமன். அதான் is considered one of the best writers. இந்த கதை இந்த காலத்தில் இருந்த காலகட்டத்தையும் ரொம்ப அழகாக நமக்கு பிரதிபலிக்கிறது. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. அதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். வழக்கம் போல் நீங்களும் அதை நன்றாக ரசிப்பீர்கள் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.